நடிகர் nagarjuna இப்போ ட்ரெண்டிங் இவர்தான். நாக சைதன்யா அவர்கிட்ட போய் கூப்பிடுங்கப்பா உங்க அப்பாவ, பொண்ணு கேட்க வந்திருக்கோம் அப்படின்னு இந்த படம் பார்த்துட்டு வந்த பொண்ணுங்க மைண்ட் வாய்ஸ். வயசு ஆனாலும் உன் அழகும் ஸ்டைல் உன் இன்னும் உன்ன விட்டு மாறல அப்படிங்கிற வசனம் நல்லாவே பொருந்தும் இவருக்கு. சம் போஸ்ட்ஸ் Nagarjun பாரேன் இந்த வயசுலையும் எப்படி இருக்காருன்னு. சில பேர் மைண்ட் வாய்ஸ், காசு, கவலை, கமிட்மெண்ட்ஸ் இப்படி எதுவுமே இல்லாம கோடிக்கணக்குல வருமானம் வந்தா நாமளும் ஜிம்க்கு போய் உடம்பை ஏத்தலாம், இந்த மாதிரி பங்க் வைக்கலாம். ஒரு மணி நேரம் சந்தோஷமா இருந்தாலே ஒரு மாசத்துக்கு பிரச்சனை லைன்ல நிக்குது. இதுல எங்க இத பத்தியெல்லாம் யோசிக்க வைக்குது அப்படின்னு சில பேர் மைண்ட் வாய்ஸ். சரி, விஷயத்துக்கு வருவோம். மணிரத்னம் இயக்கத்தில் nagarjuna நடிப்பில் 1989ஆம் ஆண்டு தெலுங்கு சினிமாவில் வெளியான திரைப்படம் கீதாஞ்சலி. இந்த படம் தமிழில் இதயத்தை திருடாதே என்ற பெயரில் டப் செய்யப்பட்டு வெளியாகி இரண்டு மொழிகளிலும் நல்ல வரவேற்பு பெற்றது. தெலுங்கு சினிமாவில் ஆல் டைம் கிளாசிக் காதல் படங்களில் ஒன்றாக தற்போது வரை கீதாஞ்சலி திரைப்படம் கொண்டாடப்படுகிறது. இளையராஜாவின் உருக்கும் இசை, மணிரத்னத்தின் சீன்ஸ் என இப்போது பார்த்தாலும் கூட கீதாஞ்சலி திரைப்படம் ரசிகர்களை சொக்க வைக்கும். ரீசெண்டா பேட்டியில் இந்த படம் உருவான விதம் பற்றி நடிகர் nagarjuna வெளிப்படையாக பேசியுள்ளார். அதில் அவர், என்னுடைய ஆரம்பகால படங்கள் அனைத்தும் என்னுடைய அப்பாவின் வற்புறுத்தலால் தான் நான் நடித்தேன். இன்னும் சொல்லப்போனால் வேண்டா வெறுப்பாக பல படங்களில் ஹீரோவாக நடித்தேன். என் அப்பாவும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸும் தான் எனக்காக கதை கேட்பார்கள். கதைகளை அவர்கள் தான் ஓகே செய்வார்கள். நான் அந்த படத்தில் நடிப்பேன், அவ்வளவுதான். அதில் சில படங்கள் வெற்றி பெற்றன, பல படங்கள் தோல்வியடைந்தன. அப்போதுதான் நான் மணிரத்னத்தின் மௌன ராகம் படத்தை பார்த்தேன். தமிழில் உருவான அந்த படம் தெலுங்கிலும் வெளியானது. அந்த படத்தை பார்த்தபோது நான் என்ன மாதிரியான சினிமா செய்ய வேண்டும் என நினைத்தேனோ அப்படியே அந்த படம் இருந்தது. இயக்குனர் மணிரத்னம் சென்னையில் போயஸ் கார்டனில் இருப்பதாக தெரிந்து கொண்டேன். அவர் தினமும் காலை 6 மணிக்கு அந்த வீதிகளில் வாக்கிங் செல்வார் என்பதையும் தெரிந்து கொண்டேன். சென்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் தினமும் காலை அவர் வாக்கிங் செல்லும்போது அவரை பின்தொடர்வேன். அவர் டென்னிஸ் விளையாட போவார், அங்கேயும் செல்வேன். இப்படியே அவரை விடாமல் துரத்தித்தான் கீதாஞ்சலி படத்தை எடுக்க வைத்தேன். அந்த படத்தை தமிழில் எடுக்கவே மணிரத்னம் ஆர்வம் காட்டினார். ஆனால் நான் தான் உங்களுக்கு தமிழில் ஏற்கனவே மார்க்கெட் இருக்கிறது, இந்த படத்தின் மூலம் தெலுங்கிலும் உங்களுக்கு மார்க்கெட் உருவாகும் என சொல்லி அவரை கீதாஞ்சலி படத்தை தெலுங்கில் எடுக்கச் சம்மதிக்க வைத்தேன் என்றார்.